வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி என்ன தெரியுமா? சாம்னா அப்படிங்கிற பத்திரிகை, உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை தான் சாம்னா. எப்படி திமுகவுக்கு முரசொலியோ அது மாதிரி உத்தவ் சிவசேனாவுக்கு சாம்னா. இதுல அண்ணாமலையை எல்லை மீறி விமர்சனம் பண்ணியிருக்காங்க அந்த பத்திரிகை. என்ன எழுதியிருக்காங்கன்னா, எ பெக்கர் ஃப்ரம் தமிழ்நாடு, தமிழகத்திலிருந்து வந்த பிச்சைக்காரன் அப்படின்னு அண்ணாமலையை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, even a dog does not care about him in Tamil Nadu, ஒரு நாய் கூட அண்ணாமலையை தமிழகத்தில் ஒரு பொருட்டா கூட மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு பாஜக கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. மும்பை வாழ் தமிழர்களும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை செல்ஃப் மேடு, கஷ்டப்பட்டு படித்து விவசாய குடும்பத்தில் பிறந்து படித்து படிப்படியாக முன்னேறி இன்னைக்கு இந்த பொசிஷனில் இருக்காரு. அவர் செல்ஃப் மேடு. உங்களை மாதிரி நெப்போ ப்ராடக்ட்ஸ் வந்து கிடையாது. உத்தவ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரே, ராஜ் தாக்கரே, நீங்களாம் நெப்போட்டிசம் வழி வந்தவங்க. அப்பாவுடைய பேரை வச்சு ஆட்சிக்கு வந்து அது மூலமாக கொள்ள கொள்ளையாக கொள்ளையடிச்சு நல்லா கொளுத்து போயிருக்கீங்க. உங்களுடைய பார்வைக்கு ஒரு சாமானிய மகன், பேக்ரவுண்ட் ரொம்ப புவரான பேக்ரவுண்ட்ல இருந்து தன்னுடைய உழைப்பால் முன்னேறி அண்ணாமலை நிற்கிறார்ல, அவரை பார்க்கும்போது உங்களுடைய கண்ணுக்கு பிச்சைக்காரனை தான் தெரியும். ஏன்னா அவர் செல்ஃப் மேடு, நீங்கள் நெப்போ ப்ராடக்ட் அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. பராசக்தி படத்துடைய டைரக்டர் சுதா கொங்கரா இருக்காங்களே, அவங்க விஜயுடைய ரசிகர்களை ரவுடித்தனம் பண்றாங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க சுதா கொங்கரா. சுதா கொங்கரா அவர்கள் இதுக்கு முன்னாடி சூரரை போற்று அப்படிங்கிற படம் எடுத்தாங்க. கேப்டன் கோபிநாத் அவர்களுடைய வாழ்க்கையை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம். கேப்டன் கோபிநாத் அவர்கள் ஒரு பிராமணர். ஆனா படத்துல எப்படி காமிச்சிருப்பாங்க, ஹீரோவை சூர்யாவை ஒரு பெரியாரிஸ்ட் மாதிரியும் வில்லனை பிராமணராகவும் காமிச்சிருப்பாங்க. கேப்டன் கோபிநாத் பிராமணர், அவருடைய வாழ்க்கையை படமா எடுத்துட்டு வில்லனை பிராமணராகவும் ஹீரோவை பெரியாரிஸ்டாகவும் காமிச்சிருப்பாங்க சுதா கொங்கரா. பராசக்தி பொங்கல் சமயத்தில் பதினாலு பதினஞ்சு வெளிவருவதாக இருந்தது. ஜனநாயகன் ஒன்பதாம் தேதி பிளான் பண்ணியிருந்தாங்க. திடீர்னு பராசக்தியை ப்ரீபோன் பண்ணாங்க, பத்தாம் தேதிக்கு மாத்தினாங்க. அதில் ஆரம்பிச்சது தான் விஜயுடைய ரசிகர்களுக்கும் சிவகார்த்திகேயன் ரசிகர்களுக்கும் பஞ்சாயத்து. அது எப்படி ப்ரீபோன் பண்ணலாம், எங்களுக்கு போட்டியா எப்படி படத்தை விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபாலோவர்ஸு கத்த ஆரம்பிச்சாங்க. திட்டமிட்டபடி ஜனநாயகனும் வரலையா. ஆனால் பராசக்தி ரிலீஸ் ஆயிருச்சா, அந்த காண்டு அந்த கோபம் விஜய் ஃபாலோவர்ஸுக்கு. படம் ஒம்பது மணி பத்து மணிக்கு தான் ஷோ தமிழகத்தில். அந்த படம் வரதுக்கு முன்னாடியே ஆறு மணிலேருந்தே படம் நல்லா இல்லை, படம் கேவலமாக இருக்குது, டிசாஸ்டர் அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க விஜய் ஃபாலோவர்ஸு. அந்த கோபத்தை தான் இப்போ சுதா கொங்கரா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. ரவுடித்தனம் பண்ணுறாங்க விஜய் ரசிகர்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஆனால் இது மாதிரி திரைப்பட விமர்சனம் செய்கிறவங்க இவங்களுடைய ஃபீட்பேக் என்னன்னா, ஒரு நல்ல கண்டென்ட்டு என்ன தடுத்தாலும் அதை வந்து ஒழிச்சு வைக்க முடியாது. படம் நல்லா நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் என்னதான் நல்லா இல்லை அப்படின்னு நெகட்டிவ் டேக் போட்டாலும் படம் ஓடி இருக்கும். ஏன்னா ஜென்ரல் ஆடியன்ஸ் தான் அதிகம். படம் ப்ராப்பராக இல்லை, நினச்ச அளவுக்கு அதில் அவுட்புட் வரல, கலவையான விமர்சனங்கள் வருது, கூடவே விஜயுடைய ஃபாலோவர்ஸுடைய இந்த நெகட்டிவ் விமர்சனங்கள் படத்தை இன்னும் கீழே வந்து இறக்குது. அப்போ படம் உங்களுக்கு நல்லா எடுக்கலை நீங்கள், அதனால தான் இந்த அளவுக்கு பின்னடைவை சந்திச்சிருக்கு அப்படின்னு ஃபீட்பேக்ஸும் வந்துட்டு இருக்கு. உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜனவரி ஒன்றாம் தேதி தாம்பரத்திலிருந்து ஒரு ட்ரெயின் வந்து புறப்படுது. அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, அது புறப்படுது. கரெக்டாக சிங்கப்பெருமாள் கோவில் அருகே வரும்போது ட்ரெயின் எதுலையோ இடிச்சு நின்றுது. ட்ரெயின் பைலட் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி என்னன்னு பார்க்கும்போது மரக்கட்டையை தண்டவாளத்தில் வச்சிருக்கானுங்க யாரோ. இது ஜனவரி ஒன்றாம் தேதி நடக்குது. பிறகு ஜனவரி ஏழாம் தேதி அதே இன்சிடென்ட் அதே சிங்கப்பெருமாள் கோவில் அருகே நடக்குது இன்னொரு ட்ரெயினுக்கு. என்ன தொடர்ந்து இந்த பகுதியில் இது மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரயில்வே போலீஸு ரகசியமாக கண்காணிப்பு பணியை தொடங்குறாங்க. இப்போ ஜனவரி பதிமூணாம் தேதி ரகசியமாக கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட போது நள்ளிரவில் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா அந்த ஸ்பாட்டில் பையை வச்சுக்கிட்டு நடந்து போகிறான். உடனே போலீஸ் வந்து டவுட் வந்துடுது. நில்றா அப்படின்னு சொல்லும்போது இவன் பயந்து ஓடுறான். உடனே ரயில்வே போலீஸு விரட்டி போய் அவனை லாக் பண்ணி அவனை விசாரிக்கும் போது இவன் தான் ஜனவரி ஒன்றாம் தேதி ஜனவரி ஏழாம் தேதி ட்ரெயினை கவிழ்ப்பதற்காக, ட்ரெயின் டீரெயில் ஆகணும், தண்டவாளத்தை விட்டு வெளியில வரணும் அப்படிங்கிறதுக்காக கட்டையை அவன் தான் போட்டிருக்கான். ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு விசாரிக்கும் போது அவன் என்ன தெரியுமா சொல்றான், ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக ட்ரெயின் தண்டவாளத்தை விட்டு கீழே இறங்கி விபத்து வரத விபத்தாகிறத ரீல்ஸ் எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், அதுக்காக இப்படி பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்காங்க. ரீல்ஸ் மோகம் எந்த அளவுக்கு இளைஞர்கள் மத்தியில் மோசமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். சமீபத்தில் திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் புலம்பெயர்ந்த தொழிலாளி மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அதை வீடியோவெல்லாம் எடுத்து வச்சிருந்தானுங்களே, ரீல்ஸ் போட்டானுங்களே இன்ஸ்டாகிராமில். அதுவே அந்த அந்த ஷாக்கிங்ல இருந்தே இன்னும் மீளலை மக்கள். அதுக்குள்ள இன்னொரு ஷாக்கிங், ட்ரெயினை கவிழ்க்க கட்டையை கொண்டு போய் தண்டவாளத்தில் வச்சு அதை ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக காத்திருந்திருக்கான். இப்போ அவனை கைது பண்ணியிருக்காங்க ரயில்வே போலீசார். இந்த செய்திகள் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.